வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து செப்டிக் டேங்க் கட்டுமானத்தை குறித்து இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஒரு சில நாட்களாகவே நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து கேட்டாங்க, செப்டிக் டேங்க் தொட்டி வந்து ரொம்ப பெருசாக கட்டிட்டு இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து கேட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னால் தான் நம்ம அதுக்கு ஒரு சரியான ஒரு ஐடியா கொடுக்க முடியும். முடித்த பிறகு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனாலும் அதை குறித்து ஒரு சிறிய விளக்கம், ஒரு முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது வந்து செப்டிக் டேங்க் தொட்டி வந்து எந்த மூலையில் எல்லோரும் மேக்ஸிமம் கட்டுவாங்க அப்படின்னு சொல்ல போனால், அதாவது வடமேற்கு மூலையில் போடுவாங்க. அதுதான் மேக்ஸிமம் எல்லா வீடுகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வடமேற்கு மூலையில் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் எல்லா இடங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று வடமேற்கு மூலையில் அல்லது தென்கிழக்கு பகுதியில் தான் வச்சுருப்பாங்க. அந்த கட்டுமானம் சொல்லப்போனால் செப்டிக் டேங்கை பொறுத்தவரையில் நமக்கு வந்து எப்படி நம்ம அஸ்திவாரத்துக்கு ஆழமாக தோண்டுகிறோமோ அதை காட்டிலும் ஒரு அடி அல்லது ரெண்டு அடி அதிகமாக தான் வந்து சம்பு தொட்டி கட்டினாலும் சரி, செப்டிக் டேங்க் தொட்டி கட்டினாலும் சரி, கீழே கொஞ்சம் ஆழமாக போடுவோம். எதுக்காக அப்படின்னா ஃபுல் வெயிட்டு தண்ணி வந்து அதிகமாக எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும் அதில். அதனால் வந்து நம்ம வந்து களிமண்ணுலேயோ கரம்பு மண்ணுலேயோ போய் உட்கார வச்சோம் அப்படின்னா அது வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அஸ்திவாரம் தோண்டுவதை விட கீழே ஒரு ஒரு அடி ஆழமாக எடுப்பது நல்லது. அடுத்தாப்புல நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவர் வந்து கீழே வந்து நம்ம முக்கால் இஞ்சியோ அல்லது ஒன்றரை இஞ்சியோ ஜல்லி வச்சோ காங்கிரீட் போடலாம். ஒரு சிலர் உறிஞ்சி அதிலே குழியிலே உறிஞ்சி போகிற மாதிரியும் போடுறாங்க. நம்ம வந்து எடுக்கிறதுனால வந்து அந்த தேவையில்லை. கீழே வந்து முக்கால் இன்ச்சு அல்லது ஒன்றரை இன்ச்சு வச்சு காங்கிரீட் போட்டுட்டு சுவர் வந்து எல்லா பக்கமே கம்ப்ளீட்டாக கண்டிப்பாக முக்கால் அடி சுவர் தான் கட்டணும். நாலு ரங்க சுவர் கட்டவே கூடாது. பக்கத்தில் பேஸ்மெண்ட்டாக இருக்குது, பெல்ட் இருக்குது, பீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒத்தக்கல் சுவரை கண்டிப்பாக கட்டக்கூடாது. முக்கால் அடி சுவர் தான் கண்டிப்பாக கட்டணும். கட்டுமான முறை, அதுக்கு பயன்படுத்துகிற மிக்சிங் ரேஷியோ, சிமெண்ட்டு எல்லாமே திக்னஸ்ஸு. அது மட்டும் இல்லை, ஒர்க் பண்ணும்போது doctor Fixit water proof powder கண்டிப்பான முறையில் யூஸ் பண்ண வேண்டும். அதே போல் பூச்சிக்கும் நம்ம யூஸ் பண்ண வேண்டும். சிமெண்ட்டு பால் ஆற்றும் போதும் யூஸ் பண்ண வேண்டும். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டியினுடைய அகலம் நீளம் தான் மிக மிக முக்கியம். நிறைய பேர் அதை வந்து கவனிக்கிறதே கிடையாது. செப்டிக் டேங்க் தொட்டியை பொறுத்தவரையில் நீளம் வந்து அதிகமாக இருக்கலாம், அகலம் வந்து கம்மியாக தான் இருக்கணும். நாங்களாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு ஆறு அடி தான், அதுக்கு மேலே வந்து அகலம் வைக்க மாட்டோம். அஞ்சு அஞ்சடி அஞ்சரை ஆறு, அதுக்கு மேலே அகலம் இருக்காது. நீளம் வந்து நமக்கு எட்டு அடி வேணும்னாலும் சரி, பத்து அடி வேணும்னாலும் சரி, பன்னெண்டு அடி வேணும்னாலும் சரி, எவ்வளோ வேணாலும் நம்ம நீளம் கூட்டிக்கலாம், அகலத்தை குறைக்கணும். எதுக்காக நம்ம நீளத்தை கூட்டணும்னு சொன்னோம்னா, நம்ம வந்து மேலே வந்து காங்கிரீட்டோ அல்லது கடப்பாக்கல்லோ அல்லது சிமெண்ட் பிளேட்டோ என்ன செய்ய முடியாது, போட முடியாது. மேலே வந்து நம்ம கல் போடணும். பட்டிய கல்லுன்னு சொல்லுவாங்க அந்த கல் பேர். நம்ம வீடுகளுக்கு பிளாட்டுகளுக்கெல்லாம் நம்ம அளந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு ஒரு கல் நம்ம நிறுத்துவோம். அந்த கல் வந்து குத்துக்கல்னு சொல்லுவாங்க. அதுலேயே கொஞ்சம் பெரிதான கல் பேர் தான் பட்டியக்கல். ஒரு கல் வந்து ஒரு அடி அகலம் இருக்கும், அஞ்சடி நீளத்தில் இருக்கும், நாலு அடியில் இருக்குது. நமக்கு தேவையான அளவு நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் அதிகமாக அஞ்சடி இதிலிருந்து ஆறு அடிக்கு மேலே நாங்கள் போடுறதே கிடையாது. ரொம்ப லென்த்தாக போட்டாலுமே ஏதாவது ஒரு வெயிட்டு, அந்த கல் தான் அது, அதில் ஏதாவது ஒரு வெயிட் படும்போது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அகலத்தை குறைக்கிறது நல்லது. இப்போ நம்ம ஒரு பெரிய குச்சி இருக்குது அப்படின்னா அதை வந்து ஈஸியாக ரெண்டாக உடைக்க முடியும். ஒரு சின்ன குச்சியாக இருந்துச்சுன்னா அதை உடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப லேட்டாகும். அதே போல் தான் அந்த கல் தான் போடணும். அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா கல்லினுடைய திக்னஸும் அதிகமாக இருக்கணும். ஏன்னா கல் போடுறோம்னு சொல்லிட்டு கல்லுமே ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கல்லாம் வச்சுருக்காங்க, அது வாங்கக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு இன்ச்சாவது உயரம் இருக்கிற மாதிரி இருங்க. கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் தூக்கி போடும்போது, தூக்கி போட்டணும். அதனால தான் இந்த கல் நம்ம போட வேண்டி இருக்கிறதுனால தான் தொட்டியினுடைய அகலத்தை வந்து குறைச்சி நீளத்தை நம்ம கூட்டிக்கிற போகிறோம். ஓகே, உள்ளேயும் கம்ப்ளீட்டாக பூசிடணும். பைப்புமே வந்து என்னென்ன பைப் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எடுக்கிறதுக்கு ஒரு பைப்பு ஓவர்ஃப்ளோ எடுக்கிறதுக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ளே போகிறதுக்கு நாலு இன்ச்சு பைப்பு ஒரு ரெண்டு பைப் வைக்கணும். அடுத்து ஓவர்ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி ரெண்டரை இன்ச்சு பைப்பு வைக்கணும். அதை நான் என்னென்ன பைப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அப்போ அந்த பைப்பு வச்சுட்டு பக்கத்துலேயேவும் நமக்கு ஒரு சோக் பிட் அல்லது சிமெண்ட் ரிங்கில் ஒரு உரை தொட்டி இறக்கிடலாம். இந்த நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சு பைப் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது எதுக்கு அப்படின்னா குழியில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு, நிறைஞ்சிருச்சு அப்படின்னா இதுலேருந்து தண்ணி வந்து போய் அந்த குழியில் போய் விழுந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அப்போ விழுக விழுக என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு தொட்டி எப்போதுமே வந்து ஒரு நிரம்பாத ஒரு நிலைமையில காணப்படும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் செப்டி டேங்க் பக்கத்தில் ஒரு சிமெண்ட் ரிங்கு இறக்கி அல்லது சோக் பிட் ஒன்று போட்டுருங்க, கண்டிப்பாக போட்டுருங்க. அப்போ நமக்கு எடுக்கிறது வந்து நமக்கு லேட்டாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு எப்போ தொட்டி நிறைஞ்சிரும், சீக்கிரமாக எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பக்கத்தில் ஒரு உரக்குழி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதிலிருந்து விழுகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது எல்லாம் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள், கண்டிப்பான முறையில் செய்யுங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சிறிய தகவலை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். செப்டி டேங்கை குறித்து அது எப்படி கட்டணும், அது எவ்வளோ அகலம் இருக்கணும், கல் தான் போடணும் என்பதை குறித்து தெரிந்து கொண்டு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.